புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Part C தமிழ். அலகு ஒன்று. பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. நிலவென்று நிலவு கூட்டல் என்று. தமிழெங்கள் தமிழ் கூட்டல் எங்கள். அமுதென்று அமுது கூட்டல் என்று. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டுத்திசை எட்டு கூட்டல் திசை. அஃறிணை அல் கூட்டல் திணை. பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இடப்புறம் இடம் கூட்டல் புறம். சீரிளமை சீர் கூட்டல் இளமை. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினித்தமிழ் கணினி கூட்டல் தமிழ். வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர். அவனளிபோல் அவன் கூட்டல் அளிபோல். நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர். நிலவொளி நிலா கூட்டல் ஒளி. தட்பவெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். தரையிறங்கும் தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம் வழி கூட்டல் தடம். கண்டறி கண்டு கூட்டல் அறி. ஓய்வுற ஓய்வு கூட்டல் அற. செய்வுற செய் கூட்டல் அற. ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. நீலவானம் நீலம் கூட்டல் வானம். இல்லாதியங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. ஏனென்று ஏன் கூட்டல் என்று. ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம். இளங்கோதையர் இளமை கூட்டல் கோதையர். இடப்புறம் இடது கூட்டல் புறம். பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். செங்கோல் செம்மை கூட்டல் கோல். இளந்தளிர் இளமை கூட்டல் தளிர். குற்றியலிகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். முப்புள்ளி மூன்று கூட்டல் புள்ளி. கண்டறி கண்டு கூட்டல் அறி. ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. ஈடுபாட்டுடன் ஈடுபாடு கூட்டல் உடன். ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். செயற்கைக்கோள் செயற்கை கூட்டல் கோள். எந்திர மனிதன் எந்திரம் கூட்டல் மனிதன். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் அ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை.
சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. குணமிருந்தாள் குணம் கூட்டல் இருந்தாள். பசியின்றி பசி கூட்டல் இன்றி. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. ஏற்றத்தாழ்வு ஏற்றம் கூட்டல் தாழ்வு. பெருந்தலைவர் பெருமை கூட்டல் தலைவர். அரசுடைமை அரசு கூட்டல் உடைமை. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை வாழை கூட்டல் இலை. கையமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. முத்தேன் மூன்று கூட்டல் தேன். முக்கனி மூன்று கூட்டல் கனி. முத்தமிழ் மூன்று கூட்டல் தமிழ். பூஞ்சோலை பூ கூட்டல் சோலை. நற்றமிழ் நன்மை கூட்டல் தமிழ். பொங்கலன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகிப் பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா பயன் கூட்டல் இலா. அசைவிலா அசைவு கூட்டல் இலா. மருந்தெனினும் மருந்து கூட்டல் எனினும். முகந்திரிந்து முகம் கூட்டல் திரிந்து. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. கல்லில்லை கல் கூட்டல் இல்லை. கள்ளுண்டு கள் கூட்டல் உண்டு. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற நாடு கூட்டல் என்ற. களமேறி களம் கூட்டல் ஏரி. மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம் பெருமை கூட்டல் வானம். அடிக்கும் அலை அடிக்கும் கூட்டல் அலை. வெண்மணல் வெண்மை கூட்டல் மணல். உடற்போர்வை உடல் கூட்டல் போர்வை. வணிகச் சாத்து வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று. வண்ணப் படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க. தேசமிது தேசம் கூட்டல் இது. வாசலிது வாசல் கூட்டல் இது. மேலாடை மேல் கூட்டல் ஆடை. மெய்யுணர்வு மெய் கூட்டல் உணர்வு. பூக்காடு பூ கூட்டல் காடு. அமுதக் கவிதை அமுதம் கூட்டல் கவிதை. கைத்தடி கை கூட்டல் தடி. நூலாடை நூல் கூட்டல் ஆடை.
எதிரொலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க. எனக்குண்டு எனக்கு கூட்டல் உண்டு. எனக்கில்லை எனக்கு கூட்டல் இல்லை. கலைக்கூடம் கலை கூட்டல் கூடம். இசையமைக்க இசை கூட்டல் அமைக்க. தம்முயிர் தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க. தானென்று தான் கூட்டல் என்று. இன்பநிலை இன்பம் கூட்டல் நிலை. இன்புற்ற இன்பம் கூட்டல் உற்ற. வேறொன்று வேறு கூட்டல் ஒன்று. வைத்தெய்தும் வைத்து கூட்டல் எய்தும். வந்தெய்தும் வந்து கூட்டல் எய்தும். ஆளாகி ஆள் கூட்டல் ஆகி. கையிலிருந்த கையில் கூட்டல் இருந்த. அறநெறி அறம் கூட்டல் நெறி. மாசிலன் மாசு கூட்டல் இலன். பல்லுயிர் பல கூட்டல் உயிர். பகுத்துண்டு பகுத்து கூட்டல் உண்டு. மற்றெல்லாம் மற்று கூட்டல் எல்லாம். நன்னயம் நன்மை கூட்டல் நயம். எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். மழையெலாம் மழை கூட்டல் எலாம். நாடெங்கும் நாடு கூட்டல் எங்கும். பக்குவமாவது பக்குவம் கூட்டல் ஆவது. குறள் கூட்டல் ஆகும் குறளாகும். வானொலி வான் கூட்டல் ஒலி. ஒன்றல்ல ஒன்று கூட்டல் அல்ல. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. செங்கனி செம்மை கூட்டல் கனி. பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமையில்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத. கொக்கியாது கொக்கு கூட்டல் யாது. தோப்பியாது தோப்பு கூட்டல் யாது. நாடியாது நாடு கூட்டல் யாது. எனப்படுவதியாது எனப்படுவது கூட்டல் யாது. செந்நியா செல் கூட்டல் நியா. கேண்மியா கேள் கூட்டல் நியா. காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும் கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயரறியா பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. கருநீலம் கருமை கூட்டல் நீலம். வாழை கூட்டல் காய் வாழைக்காய். வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம். குருவி கூட்டல் கூடு குருவிக்கூடு. குருவி கூட்டல் கூட்டம் குருவிக் கூட்டம். விளையாட்டு கூட்டல் திடல் விளையாட்டுத் திடல். விளையாட்டு கூட்டல் போட்டி விளையாட்டுப் போட்டி. கொய்யா கூட்டல் கனி கொய்யாக்கனி. பழந்தின்னி பழம் கூட்டல் தின்னி. அவரை கூட்டல் காய் அவரைக்காய். பாட்டு கூட்டல் போட்டி பாட்டுப் போட்டி. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி. நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டை ஆடிய. முற்றீது முள் கூட்டல் தீது.
கற்றீது கல் கூட்டல் தீது. நினைவாற்றல் நினைவு கூட்டல் ஆற்றல். பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் யாது கூட்டல் எனின். தன்னெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு. தீது தீது கூட்டல் உண்டா தீதுண்டா. பொறாமையில்லாத பொறாமை கூட்டல் இல்லாத. அருட்செல்வம் அருள் கூட்டல் செல்வம். வலிமையுடையார் வலிமை கூட்டல் உடையார். பூட்டுங் கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை. வாசலலங்காரம் வாசல் கூட்டல் அலங்காரம். வாக்கருள் வாக்கு கூட்டல் அருள். வளர்ந்தேனும் வளர்ந்து கூட்டல் ஏனும். யாண்டுளனோ யாண்டு கூட்டல் உளனோ. கல் கூட்டல் அலை கல்லலை. பத்துப்பாட்டு பத்து கூட்டல் பாட்டு. முல்லைப்பாட்டு முல்லை கூட்டல் பாட்டு.